கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஐந்து பெரிய பலன்களை தரப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனு உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரும் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு அப்புறம் ரெண்டு வச்சுக்கலாம். இந்த ஜூனுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என்ன யார் வேணா எதிரி நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்ன யார் வேணா எதிரி நினச்சிக்கோ, ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. எப்படி நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. என்னை எதிரி நீயே சொல்லிட்டு தெரியலையா, சொல்லிக்கோ. ஆனால் நான் எதிரி நினைக்கிறது தான் எனக்கு எதிரி. அந்த ஆறாம் இடத்து ராகு அப்படி மிருகத்தை போய் நாம் சீ மிருகமே என்று திட்டுகிறோம். உண்மையிலே சீ மனிதனே என்று தான் நாம் நம்மை திட்டிக் கொள்ள வேண்டும். மனிதர்களை விட பெரிய மோசமானவர்கள் யாரும் இல்லை. இந்த ஆறாம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு கூடவே இருந்திருப்பார். உங்களை உங்களுக்கு வந்து உங்களை எப்படியாவது போட்டு கொடுத்து உங்களை ப்ரொமோஷன் வாங்க விடாமல் பண்ணுற ஆள் யார்? ராகு தான். ஆறாம் இடத்து ராகு. பன்னிரெண்டாம் இடத்து கேது. இந்த பன்னிரெண்டாம் இடத்து கேது உங்களுக்கு வந்து என்ன பண்ண, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்க ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஐந்து பெரிய பலன்களை தரப்போகிறது. என்ன பலன் தெரியும் குருஜி? தெரியும். கன்னிராசிக்காரர்கள்னா நீங்கள் சிரிப்பீங்கிறது தெரியும். நான் என்னமோ பெரிய கன்னிங் மைண்டாக கன்னிராசிக்காரங்களை அட்டாக் பண்ணுற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு நினப்பு. உண்மை என்ன அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களை பார்த்து உள்ளபடியே நான் வந்து வருத்தப்படுறேன். கன்னிராசிக்காரர்களை நான் காதலிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனு உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரும் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு அப்புறம் ரெண்டு வச்சுக்கலாம். இந்த ஜூனுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது வேலை போயிடும். முக்கியமான விஷயமே அதுதான். எப்போ வந்து உங்களுக்கு வேலையினுடைய அருமை தெரியும் அப்படின்னா, அந்த வேலை நம்மளை விட்டு போனால் தான் தெரியும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு துரதிர்ஷ்டம் என்னென்னா, இந்த ஜூனுக்கு முன்னாடி வேலை போயிடும், ஜூனுக்கு அப்புறம் வேலை கிடச்சிரும். நிறைய இந்த மீடியா துறையில் இருக்கிற என் நண்பர்களெல்லாம் பார்க்குறேன், நிறைய பேர் சாதித்தவர்களை பார்க்குறேன், நிறைய பேர் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டில் இருக்கிறவங்கள பார்க்குறேன். திடீர்னு வேலையை விட்டு ரிசைன் பண்ணிவிடுவாங்க. பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்துருக்கேன், வேலையை விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த எமோஷனில் எடுத்த முடிவு, அதுக்கப்புறம் வேலையே இல்லாமல் கடந்து ஏதோ சின்ன சின்ன சாதாரண சேனல்கள் எல்லாம் கூட ஒர்க் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தை எமோஷன், இந்த கெட்ட நேரம், ஏன் இப்படி அவங்க கோவப்பட்டாங்க, ஏன் இப்படி அவங்க வந்து வேலையை விட்டு போனாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த நேரம் அவங்கள இழுத்துட்டு போயிடுச்சு, அந்த நேரம் அவங்கள ரிசைன் பண்ண வச்சுது, அந்த நேரம் அவங்கள தூண்டியது. இதெல்லாம் தான் உண்மை. பத்தாம் இடத்து குரு பகவான், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா இதுதான் நடந்தது.
அடுத்ததாக இந்த குரு பகவானை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் இது இதுதான் முதல்ல வேலை போய் வேலை கிடைக்கும். ஆனால் கிடைச்ச வேலை சூப்பராக இருக்கும். இது பாயிண்ட் நம்பர் ஒன்று தான். பாயிண்ட் நம்பர் டூ, காதல் திருமணம். காதல் ஆசை யாரை விட்டதோ தன்ன நான நானா. காரணம், ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்தை சனி பகவான் உங்களுக்கு காதல் யோகத்தை தருகிறார். நண்பர்களே, காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தருகிறார் இந்த சனி பகவான். ஏழாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு திருமண பிராப்தியை தருகிறார், வெளிநாட்டு யோகங்களை தருகிறார், வெளிநாடு ஃபாரின் போகிற யோகங்கள்லாம் தருகிறார். ஸோ சில பேர் கல்யாணம் பண்ணி காதலிச்சிருப்பீங்க, வீட்டில் சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு எப்படிடா ப்ரொசீட் பண்ணுறது, வீட்டில் ஒத்துக்குவாங்களான்னு தெரியலையே என்ற பயத்தில் இருப்பீங்க. அவங்களாம் ஒத்துக்குவாங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது காதல் திருமணத்தை கைகூட வைப்பார் இந்த சனி பகவான். ஏழாம் இடத்து சனி பகவான் வெளிநாட்டு உறவுகளை தருகிறார். சில பேர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அதெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வழிகள் எல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். ஏழாம் இடத்திலே இருக்கும் பொழுது தருகிறார். இது ரெண்டாவதாக நடக்கிற நல்ல விஷயம். மூன்றாவதாக நடக்கிற நல்ல விஷயம் என்ன? ஆறாம் இடத்துக்கு ச ராகு பகவான். இந்த ராகு என்ன பண்ணுறாருன்னா, எதிரிகளை எல்லாம் ஒழிக்கிற டிபார்ட்மெண்ட்டை இவர் தான் எடுத்துக்கிறார். எதிரிகள் சத்ரு சம்ஹாரம்னு பேர். எதிரிகள் எல்லாம் ஒழிச்சிடறார். யாரெல்லாம் எதிரியோ அந்த எதிரியே இல்லாதபடிக்கு இந்த ராகு பகவான் என்ன பண்ணிடுறார், உங்களை சேஃப்டி பண்ணிடுறார். அதான் பெரிய விஷயம். எதிரிகளே இருக்க மாட்டாங்க. யாரெல்லாம் எதிரிகள்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களெல்லாம் உங்களை விட்டு விலகிச் செல்லும்படியான ஒரு அமைப்பை தருகிறார் இந்த ராகு பகவான். ஆறாம் இடத்து ராகு. அடுத்தை தொடர்ந்ததாக என்ன, மூன்றாவது நல்ல விஷயம். நான்காவது நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக முக்கியமான விஷயமே அதுதான். நான்காவது நல்ல விஷயம், இந்த குரு பகவான் பதினொன்றில் உச்சம் பெறுகிறார். யாரு? நாலு ஏழு கூடியவர். பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது வெளிநாடு செல்லுகின்ற யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு வருகிறது. ஃபாரின் போகிறது, வெளிநாட்டில் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஏழாம் இடத்து சனி வேறு அதுக்கு துணை புரிகிறார். அப்போ வெளிநாட்டில் போயிட்டு பல விஷயங்களை கற்றுக்கிறது, பல விஷயங்களை பல தொழில்களில் ஈடுபடுறது போன்றவையெல்லாம் இந்த குரு பகவான் தருகிறார், இந்த சனி பகவான் தருகிறார். பதினொன்றாம் இடத்து இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உச்சம் என்பது மிக பிரம்மாண்ட விஷயங்கள்லாம் தருகிறது. ஏன்னா அந்த குரு பதினொன்னுலேருந்து ஏழாம் பார்வையை அஞ்சு தான் பார்ப்பார். கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, குழந்தை பிறக்க போகுது. ஏன்னா ஐந்து கூடிய சனி பகவான் ஏற்கனவே கேந்திர பலம் பெற்று ஏழாம் இடத்திற்கு இருக்கிறார். குரு பகவான் என்னடான்னா ஐந்தை பார்க்கிறார். கம்பல்சரி ஒரு குழந்தை கன்னிராசிக்காரர்களுக்கு பிறந்துரும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்து குருவை தொடர்ந்து வேற என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் உங்களுக்கு ராகு பகவான், ஆறாம் இடத்து ராகு சத்துரு சம்ஹாரத்தை ஏற்படுத்துகிறார், எதிரிகளை ஜெயிக்கிறது.
எதிரினா யார்? யார் எதிரி? எதிரி யார் சொல்லுங்கள்? யாரெல்லாம் எதிரி? நான் அடிக்கடி சொல்வேன், என்னோட டைலாக் நான் எனக்கு நானே சொல்லிப்பேன். நான் என்னை யார் வேணால் எதிரி நினச்சிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்ன யார் வேணால் எதிரின்னு நினச்சிக்கோ, ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ, நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. எப்படி? நான் யாரை எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. என்னை எதிரி நீயே சொல்லிட்டு தெரியலையா? சொல்லிக்கோ. ஆனால் நான் எதிரி நினைக்கிறது தான் எனக்கு எதிரி. அந்த ஆறாம் இடத்து ராகு அப்படி ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுக்கு வருகின்ற விமர்சனங்களை கடந்து செல்லுங்கள். இந்த ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு நிறைய சொல்லித் தருவார். துரோகம்னா என்ன, நம்பிக்கை துரோகம்னா என்ன, கூட இருந்தே குளிபறிக்கிறதுனா என்ன. நண்பர்களே, மனிதர்களுடைய இன்னொரு முகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, மனிதர்களுடைய இன்னொரு சுபாவத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது உள்ளபடியே நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். உலகின் மிகப்பெரிய கொடிய விலங்குகள் யாருன்னா மனிதர்கள் தான். மிருகத்தை போய் நாம் சீ மிருகமே என்று திட்டுகிறோம். உண்மையிலே சீ மனிதனே என்று தான் நாம் நம்மை திட்டிக் கொள்ள வேண்டும். மனிதர்களை விட பெரிய மோசமானவர்கள் யாரும் இல்லை. இந்த ஆறாம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு கூடவே இருந்திருப்பார். உங்களை உங்களுக்கு வந்து உங்களை எப்படியாவது போட்டு கொடுத்து உங்களை ப்ரொமோஷன் வாங்க விடாமல் பண்ணுற ஆள் யார்? ராகு தான். ஆறாம் இடத்து ராகு. பன்னிரெண்டாம் இடத்து கேது. இந்த பன்னிரெண்டாம் இடத்து கேது உங்களுக்கு வந்து என்ன பண்ண, ஞான மார்க்கத்தை உண்டாக்குவார். கன்னிராசிக்காரர்கள் இந்த டிசம்பருக்குள்ள ஞானம், கல்வி, அறிவு, கோயில், தவம், ஜபம் இதெல்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. நிறைய நிறைய நல்ல விஷயங்களாக உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு தரப்போகிறார். மூன்று, உங்களுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்ன? பதினொன்றாம் இடத்து குரு, ஏழாம் இடத்து சனி, ஆறாம் இடத்து ராகு எல்லாம் சேர்ந்து கன்னிராசிக்காரர்கள் பிரமாதம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.